Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மருதாணியோட ஒரு பொருள் சில பொருளை மட்டும் சேர்த்து போட்டிங்க அப்படின்னா முடியை வந்து நல்லா மாத கணக்கில் கருமையாக வச்சுக்க முடியும். அந்தளவுக்கு ஒரு சீக்ரெட்டான ஒரு hair dye தான். முழுக்க முழுக்க ஹெர்பல் hair dye தான். ரொம்ப சூப்பராக இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லைங்க, இதை நீங்கள் ஒரு டைம் வந்து யூஸ் பண்ணாலே உங்களுக்கு மந்த்லி ஒரு மாதம் வரைக்கும் உங்களுக்கு வந்து இந்த டை வந்து நல்ல கலர் நிற்கும், செம்ம ரிசல்ட் தரக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் மருதாணியை முறைப்படி எப்படி வந்து பயன்படுத்தணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. நிறையா பேர் மருதாணி போட்டாலும் இப்படி தான் இருக்குன்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மருதாணியை இப்போ நான் சொல்கிற மெ மெத்தேடில் கரெக்டாக பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்கள் முடி வந்து ரெண்டு மாதம் வரைக்கும் கூட கலர் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ எப்படி பயன்படுத்தலாம்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா கற்பூரவள்ளி நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. முக்கியமாக வந்து மருதாணியோட இப்போ நான் சொல்கிற மெத்தேடில் வந்து பண்ணினீங்கன்னா தான் முடி வந்து நாளடைவில் நல்லா கருப்பாகும். காம்பெல்லாம் கிள்ளிட்டு இலைகளை மட்டுமே பிச்சு போட்டுக்கோங்க. இந்த தண்டெல்லாம் எடுத்துருங்க, இலையில மட்டும் பறித்து போடுங்க. நல்லா ஒரு பத்து இருபது இலைக்கு மேலே போட்டுக்கோங்க. இந்த கற்பூரவள்ளி இலையை வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி தேய்க்கிறப்ப வெள்ளை முடியே இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும். மாத கணக்கில் உங்கள் முடியும் வந்து நல்லா கருமையாக இருக்கும். பார்த்திங்கன்னா நல்லா அலசிடுங்க தண்ணியில். அலசிட்டு இந்த மாதிரி நல்லா ஒரு பத்து இருபது இலைக்கு, நான் இருபது இலைக்கு மேலே தான் சேர்த்துருக்கேன். நல்லா அந்த மாதிரி வந்து பிச்சு போட்டுட்டு சும்மா ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் தண்ணி விட்டுக்கலாம். விட்டு இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி வந்து ரெண்டு ஸ்பூன் தான் நம்ம தண்ணி விட்டோம். ஆனால் நல்லா சாறு வந்து கிடச்சிருச்சு பாருங்கள். இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இரும்பு சட்டி வந்து ஒன்று எடுத்துக்கோங்க. வடைச்சட்டி வந்து இரும்பு கடாயாக இருந்தால் நல்லா பெஸ்ட்டாக இருக்கும். சப்போஸ் இல்லாத ஒரு கடமைக்கு நல்லா கொஞ்சம் ஒரு அடிக்கனமான பாத்திரமாக வந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து இரும்பு கடாய் தான் எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஜூஸை நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஏன்னா நீங்கள் அப்படியே சேர்த்திங்கன்னா தலையில் தேய்க்கிறப்ப திப்பு திப்பாக இருக்கும். அதனால் வந்து ஜூஸை மட்டும் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் இலை வேணாலும் சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், நம்ம அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இலை கூட இல்லை, நல்லா வந்து அரைப்பட்டுருச்சு. இது நல்லா பிழிஞ்சு எடுத்ததுக்கப்புறம் சாறு பாருங்கள், எவ்வளோ நல்லா ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு நல்லா க்ரீன் கலரில் செம்மையாக ஓமவல்லி நல்லா கெட்டியாக சாறு கிடச்சிருக்குங்க பாருங்கள். ஏன்னா இந்த அளவுக்கு நீங்கள் ரெண்டு ஸ்பூன் மட்டும் தண்ணி விட்டு அரைச்சிங்கன்னா தான் இந்த மாதிரி நல்லா திக்காக கிடைக்கும் நம்மளுக்கு. இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, காப்பி பவுட்ரு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க.
இப்போது ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு காப்பி பவுடர் எடுத்துகிட்டு இந்த கற்பூரவள்ளி இலை சாரோடவே நல்லா கலந்து விடுங்க. இந்த மெத்தடில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தலை அரிப்பு தொல்லை, எவ்வளோ வெள்ளை முடி இருந்தாலும் தேடுனா கூட கிடைக்காது. அந்த அளவுக்கு முடி வந்து நல்லா கருப்பாகும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக வந்து கலர் கலந்தாச்சு. காப்பி பவுடரை நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுருங்க. இப்போ அடுத்ததாக இதில் நம்ம சேர்க்கக்கூடியது தயிர் தாங்க சேர்க்க போகிறோம். தயிர் வந்து நல்லா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கெட்டியான தயிர், ஒரு டீஸ்பூன் அல்லது ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடியது மருதாணி இலை பவுடர். மருதாணி இலை பவுடர் அதே மாதிரி ஒரிஜினலாக வாங்கி பயன்படுத்துங்க. இப்போ மருதாணி பவுடரை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவு மருதாணி இலை பவுடர் வந்து நம்ம எடுத்துருக்கோம். இது மாதிரி கட்டி ஒரு துளி கூட கட்டி இருக்கக்கூடாதுங்க, எல்லாமே நல்லா மிக்சட் ஆகணும். இதில் அடுத்ததாக கடைசியாக சேர்க்குற பொருள் வந்து பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் பவுடரு. இது வந்து ஒரு டீஸ்பூனுக்கு கூட கம்மியாக சேர்த்தாவே போதும். ஏம்மா ஒரு டீஸ்பூன் வந்து நெல்லிக்காய் பவுடர் சேர்த்திங்கனாவே ஓகே தான். இதில் என்ன ஆப்ஷன் அப்படின்னா நம்ம வந்து இதில் தயிரும் சேர்த்துருக்கோம், காஃபி பவுட்ரு, ஓமவல்லி இலை சாறு எல்லாமே சேர்த்துருக்கிறதுனால இது நல்லா அவங்க முடியை வந்து தொடர்ந்து நல்லா கருப்பாக்கி கொண்டு வரும். இதில் இன்னும் ஒரு முக்கியமான பொருள் இருக்குது, அது இப்போ வந்து நம்ம இதில் சேர்த்தக்கூடாதுங்க. நம்ம இது காலையில் தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். இது ஓவர் நைட் வந்து நம்ம வைக்க போகிறோம். ஒரு எட்டு மணி நேரமாவது இது வந்து நைட்டில் வைக்கணும்.
அந்த பொருளை வந்து பார்த்திங்கன்னா தலையில் அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு முன்னாடி இதில் கலந்து நம்ம தலையில் அப்ளை பண்ணால் போதும். அப்போ தான் வந்து மாத கணக்கில் நம்ம முடி வந்து கருப்பாகவே இருக்கும். இப்போ இந்த மாதிரி வந்து எல்லாம் நல்லா கம்ப்ளீட்டாக ரெடி பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் இந்த மாதிரி கொஞ்சம் அகலமாக இந்த மாதிரி க்ரியேட் பண்ணி விட்ருங்க. பண்ணி விட்டுட்டு நல்லா ஒரு டைட்டான ஒரு மூடியை போட்டு மூடிடுங்க இந்த மாதிரி. இது காலையில் நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ எல்லோ கலர் சேடு மாதிரி இருக்குது பாருங்கள். இது காலையில் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு கருப்பாக மாறி இருக்கும். அந்த இரும்பு கடாயோட மகிமை வந்து ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். அதுக்கு அடுத்து நம்ம தலையில் அப்ளை பண்ணுறப்ப இன்னும் ஒரு பொருளை வந்து நம்ம சேர்க்க போகிறோம். அது எப் என்ன பொருள், எப்படி அப்ளை பண்ண போகிறோம் அப்படிங்கிறத அதை காலையில் பார்க்கலாம். இப்போ காலையில் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா காற்று போகாமல் இப்படி வந்து மூடி வச்சுருங்க. காலையில் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம தலைக்கு அப்ளை பண்ணலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நம்ம ரெடி பண்ணி வச்ச கலவை எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் எடுத்து இப்போ கலந்து விட்டுருக்கேன். நல்லா ஒரு சூப்பரான கலரில் வந்து மாறி இருக்குது. நம்ம போட்டப்போ எப்படி இருந்துச்சு, இப்போ எந்த அளவுக்கு வந்து நல்லா திக்னஸாக சூப்பராக மாறி இருக்குது பாருங்கள். இதை வந்து நீங்கள் ஒரு எட்டு மணி நேரம் மூடி வச்சாலே இது கலர் நல்லா மாறிடும். இந்த ஸ்டெப்பை வந்து நீங்கள் கண்டிப்பாக கவனிங்க. இதில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த எல்லா மெத்தடையும் முடிச்சுட்டு இப்போ உடனே வந்து நீங்கள் தலைக்கு அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்தில் ரெண்டு ஸ்பூன் வந்து அவரி இலை பொடி வந்து சேர்க்கணும். இதுதான் மெத்தடு. மருதாணியில் நீங்கள் வேறு எந்த மாதிரி சேர்த்தாலும் இது வந்து கரெக்டாக ஒர்க் ஆகாது. இந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு காலையில் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா நைட்டே இது கலந்து வச்சுட்டு காலையில் வந்து நீங்கள் தலைக்கு அப்ளை பண்ணுறப்ப இதை நீங்கள் மிக்ஸ் பண்ணணும். இது கூட இன்னொரு பொருளும் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை சேர்த்துக்கோங்க. ஏன்னா நிறையா பேர்த்துக்கு வந்து முடி வந்து ட்ரையாக இருக்கிற மாதிரி காமிக்குது அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, அவங்க வந்து இந்த மாதிரி அரை எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு விட்டுட்டிங்க அப்படின்னா உங்கள் முடி வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா சைனிங்காக ரொம்ப சூப்பராக க இருக்கும், சில்கியாக இருக்கும் ஹேர் வந்து தொட்டாலே. நிறையா பேர் வந்து அக்கா இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் முடி வந்து ரொம்ப ட்ரையாக காட்டுது, ஒரு மாதிரி வறட்சியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, அவங்க இந்த மாதிரி எலுமிச்சம்பழம் கண்டிப்பாக அரை எலுமிச்சம்பழத்தை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ டோட்டலாக நம்ம இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த எலுமிச்சம்பழத்தையும் அவரி இலை போட்ட செகண்டில் இப்படி கலந்தீங்க அப்படின்னா கலந்துட்டு கொஞ்சம் ஏதாவது பத்தலை அப்படின்னா கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பத்தாத இதுக்கு ரொம்ப நம்ம தண்ணி மாதிரியும் வேண்டாம், கொஞ்சமாக லைட்டாக பத்தாமல் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக கூட நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். சும்மா லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் கெட்டியாக இருக்கு இல்லையா, ரொம்பவும் கெட்டியாக வந்து அப்ளை பண்ணக்கூடாது. அப்படி பண்ணுறப்போ ரொம்ப த ஒரு மாதிரி முடியில் வந்து கெட்டியாக பிடிச்சிக்கும். அதுக்காக இப்போ பார்த்திங்கன்னா அவரி இலை போட்டதுக்கப்புறமும் கலர் வந்து அப்படியே வந்து கரு கருன்னு மாறிடுச்சு பாருங்கள். நம்ம க்ரீன் கலரில் அவரி பொடி வந்து போட்டோம், செம்மையாக வந்து கலர் மாறிடுச்சு.
அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதில் நீங்கள் இந்த ஓமவல்லி இலையை வந்து சாறை வந்து இதில் நம்ம சேர்க்குறோம் அப்படின்னா உங்களுக்கு இன்னுமே முடி வந்து நல்லா கலரிங் கொடுக்கும். அதனால தான் நம்ம வந்து இந்த ஓமவல்லி இலையை வந்து நம்ம இதில் சேர்த்துருக்கோம். கண்டிப்பாக கற்பூரவல்லி இலை தான் அப்படி ஓமவல்லின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி வந்து ரெடி ஆனதுக்கப்புறம் நல்லா மிக்சிங் ஆன செகண்டில் உங்கள் முடியில் வந்து அப்ளை பண்ணுங்கள். இப்போவும் பாருங்கள், நல்லா ஒரு செம்மையாக வந்து கலர் ஆயிடுச்சு. நம்ம இப்போ தான் வந்து அவரியில் பச்சை கலரில் போட்டோம். ஆனால் உடனே அதில் மருதாணி கலந்தப்போ கலர் எப்படி மாறிடுச்சு பாருங்கள். இது நீங்கள் போட்டு நல்லா ஒரு மணி நேரங்கிறது ரெண்டு மணி நேரமாவது கண்டிப்பாக தலையில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நார்மல் தண்ணியில் நீங்கள் அலசுங்க. நல்லா சூப்பராக ரிசல்ட்டு கொடுக்கும். அது மட்டும் இல்லைங்க, இது வந்து நாளடைவில் நீங்கள் போட்டுட்டு வர்றப்போ மாதத்துக்கு ஒரு நாள் வந்து இதை அப்ளை பண்ணாலே போதும், நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும் உங்களுக்கு. இப்போ இதை எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம்.
தலைமுடி வந்து கண்டிப்பாக அந்த மாதிரி நரைமுடி முன்னாடி பின்னாடி எல்லா பக்கம் இருக்கும் பாருங்கள். இந்த இடத்துல எல்லாம் இருக்கா, முன்னாடி அதிகமாக இருக்கிறதுனா இந்த இடத்துல வந்து நான் இப்போ அப்ளை பண்ண போகிறேன். தலைமுடி வந்து கண்டிப்பாக எண்ணெய் பசை இல்லாமல் அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா நம்ம நார்மல் தண்ணியில் தான் வந்து குளிக்க போகிறோம். அதனால் ஆயில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஷாம்பு போட்டுருவீங்க. அதனால் முத நாளே வந்து நல்லா குளிச்சிருங்க. இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எடுத்து வந்து அப்ளை பண்ணிக்கலாம். கையிலேயே பண்ணலாம், அப்படி இல்லைன்னா ப்ரெஷ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ப்ரெஷ்ஷில் கூட பண்ணிக்கோங்க. நான் வந்து கொஞ்சமாக எடுத்து கையிலேயே பண்ணுறேன். இந்த கலர் வந்து இந்த ஆம்லாவுக்கு அதுக்கு அப்படி வந்து பிடிக்கும். இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி பிரிச்சுட்டு அந்த வெள்ளை முடி இருக்கிற இடத்துல நல்லா எடுத்து மசாஜ் கொடுத்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணுங்க. கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கையில் அப்ளை பண்ணிங்கன்னா அந்த சூட்டுக்கும் நல்லா அப்ளை பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி எல்லா பக்கமும் உங்களுக்கு நான் அப்ளை பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் எல்லா பக்கம் ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணிட்டேன். நல்லா ஊற வைக்கணும். இந்த மாதிரி அந்த வெள்ளை முடி இருக்கிற இடத்துல இந்த மாதிரி வந்து பாருங்கள், கை வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா வந்து ஊற வச்சுட்டு நல்லா ஒரு டைட்டான ஒரு கொண்டை போட்டுருங்க.
அவ்வளோதாங்க. இதை வந்து நல்லா நீங்கள் வீட்டில் இருந்தீங்க அப்படின்னா ஒரு மணி நேரத்துலேருந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணிவிட்டு நார்மல் தண்ணியில் நல்லா அலசி எடுங்க. ஃபஸ்ட்டு டைமே உங்கள் முடி வந்து கருப்பாகு. கண்டிப்பாக கருப்பாகலை அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நிறையா பேர்த்துக்கு வந்து கருப்பாகிருக்கு, லைவ் ரிசல்ட்டாக நல்லாவும் இருக்குது. இந்த டீ தூள் hair dye வந்து ரொம்பவுமே மிஸ் பண்ணாதீங்க. நல்லா டோட்டலாக வந்து கலர் நிற்கணுன்னா வாரத்தில் ரெண்டு டைம் வந்து இதை கண்டிப்பாக அப்ளை பண்ணிட்டு வாங்க. தொடர்ந்து பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு மாதம் வரைக்கும் இந்த கலர் வந்து நல்லா நீடிக்கும். எந்த ஒரு கெமிக்கல் இல்லாமல், தலைக்கு எந்த பிரச்சனை இல்லாமல் நம்ம முடியை நல்லா கரு கருன்னு வச்சுக்கலாம். கண்டிப்பாக ரெண்டே பொருள் தான், மிஸ் பண்ணாமல் இந்த hair dye வந்து சூஸ் பண்ணி போட்டு பாருங்கள். எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். பாய்.